கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பரிசுத்த வாரம் அபிஷேகத்தின் நாள். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். நான் அடக்கம் பண்ணப்படுவதற்கு எத்தனமாக என் சரீரத்தில் தைலம் பூச முந்திக் கொண்டாள். மார்க்கு 14:8. இயேசு சிலுவையில் அடிக்கப்பட்டு மரிப்பதற்கு 2 நாளைக்கு முன்பு அவரை அடக்கம் பண்ணுவதற்கு அடையாளமாக மார்த்தாளின் சகோதரியாகிய மரியாள் விலையேற பெற்ற பரிமள தைலத்தை வெள்ளைக்கல் பரணியில் கொண்டு வந்து அதை உடைத்து ஆண்டவரது சிரசின் மேல் ஊற்றினாள். அந்த வீடு பரிமள தைலத்தின் வாசனையால் நிறைந்தது. சீஷர்கள் அதை பார்த்து கோபமடைந்தார்கள். யூதாஸ் பரிமள தைலத்தை 300 பணத்திற்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்று சொன்னான். ஆனால் இயேசு மரியாள் தன்னால் இயன்றதை செய்தாள் என்றும், இந்த சுவிசேஷம் எங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கே இவள் செய்ததும் நினைவு கூறப்படும், இவர் செய்ததும் சொல்லப்படும் என்று சொன்னாள். மரியாள் செய்த ஒரு நற்கிரியை நிமித்தம் அவள் என்றென்றைக்கும் நினைவு கூறப்படுகிற பாத்திரமாக மாறினாள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களால் இயன்றதை கர்த்தருக்கு முழு மனதோடும் முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் செய்யும்போது அவர் உங்கள் நற்கிரியைகளை நினைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த தைலத்தை அபிஷேகம் செய்வதன் எதை காட்டுகிறது என்றால், இயேசுவை ராஜாவாக எண்ணி அபிஷேகம் செய்யப்படுகிற சம்பவத்தை நாம் பார்க்க முடிகிறது. தீர்க்கதரிசிகள் அரசர்களை அபிஷேகம் செய்யும்போது அபிஷேக தைலத்தால் அபிஷேகம் செய்வார்கள். சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணினான். அவரை தகுதிப்படுத்தி ஊழியனாக தேர்ந்தெடுக்கும்படி அபிஷேகம் பண்ணினார் என்பதை பார்க்கிறோம். மேசியா அபிஷேகம் பெற்றவர் என்பது இதன் மூலமாய் உறுதி பெறுகிறது என்பதை நாம் காண முடிகிறது. மேலும் இந்த அபிஷேகம் அவரை முதலில் ராஜாவாக எண்ணி அபிஷேகம் செய்யப்படுகிறது. ரெண்டாவது ஆசாரியராக எண்ணி அவரை அபிஷேகம் செய்கின்றனர். ஆசாரியத்துவ பணிக்கென்று ஆரோனை மோசே அபிஷேகம் செய்கிறார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். பிரதான ஆசாரியராகிய அவர் சொந்த இரத்தத்தினாலே மீட்பை உண்டு பண்ணுகிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. மனுக்குலம் அனைவரும் ரட்சிப்பு அடைய வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் தன்னையே பிரதான ஆசாரியராக அந்த நாமம் தரிக்கப்பட்டவராய் காணப்பட்டார். அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டியாக அவர் மாறப்போகிறார். எனவே அவரது சரீரத்தில் தைலம் பூச முந்திக் கொண்டாள் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம்.
மேலும் பாடுபடும் மேசியாவாக கருதி அபிஷேகம் செய்யப்படுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு மீட்பின் திட்டம் மனுஷகுமாரன் பல பாடுபட்டு கொல்லப்பட்டு 3 நாளைக்கு பின்பு உயிர்த்தெழுத வேண்டும் என்ற வார்த்தை நிறைவேறும்படி சீடர்கள் மற்ற யூத மக்களால் புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் இந்த காரியம் அவர் அடக்கம் பண்ணப்படுவதற்கு எத்தனமாக என் சரீரத்தில் தைலம் பூச முந்திக் கொண்டாள் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, வேதவசனம் இவ்வாறாக கூறப்படுகிறது: நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டு அபிஷேகம் செய்தேன் என்று. இந்த வார்த்தை கிறிஸ்துவினிடமிருந்து வருவதை அபிஷேக எண்ணெய் என்று அழைக்கின்றார். இந்த வார்த்தை ஆவியின் செயலாக இருப்பதினால் விசுவாசத்தினால் வளருகிறது. நம்மை நாம் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட அபிஷேகத்தை நாளில் நாம் இதை தியானிக்கிறவர்களாய் காணப்படுவோம். உங்கள் அன்பின் பிரயாசங்களுக்கு கர்த்தர் ஒரு நாளும் மறந்து போவதில்லை. ஆகவே நம்மால் இயன்ற நற்கிரியைகளை நாம் செய்வோம். ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதை ஆண்டவர் பதில் கொடுப்பார் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம், ஆண்டவரது ஊழியத்திற்காக செலவழிக்கின்ற நேரங்கள் வீணாய் போவதில்லை. ஆகவே மரியாள் எப்படியாய் ஆண்டவருக்காக செலவு செய்தாலோ அதே போல நம்மால் இயன்ற நற்கிரியங்களை நாம் செய்வோம் இந்த அபிஷேகத்தின் நாளில். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த வாரத்தில் இந்த அபிஷேக நாளை நாங்கள் தியானித்தோம். நீர் ஒரு ராஜாவாக, ஒரு ஆசாரியனாக பாடுபடும் நாளுக்காக ஆண்டவரே இந்த அபிஷேக தைலம் உமது சிரசில் ஊற்றப்பட்டது என்று பார்க்கிறோம். அந்த மரியாள் தன்னால் இயன்ற மட்டும் ஆண்டவரே இருக்கிற பணத்தை எல்லாம் போட்டு ஆண்டவரே வெள்ளைக்கல் பரணியில் ஆண்டவரே அந்த தைலத்தை உமது பாதத்தில் பூசி உம்மை பணிந்து கொண்டால், அதே போல் நாங்களும் எங்களால் இயன்ற நற்கிரியைகளை செய்வதற்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.